எச்சார்புமாகி உயிர்க்கிதம் புரிதல் வேண்டும். எனை அடுத்தார் தமக்கெல்லாம் இன்பு தரல் வேண்டும். இச்சாதி சமய விகற்பங்களெல்லாம் தவிர்ந்தே எவ்வுலகும் சன்மார்க்கப் பொதுவடைதல் வேண்டும். உச்சாதி அந்தமிலா திருவடிவில் யானும் உடையாயும் கலந்தோங்கும் ஒருமையும் வேண்டுவனே. அறிவா நான் வேண்டுதல் கேட்டருள் புரிதல் வேண்டும். ஐந்தொழில் நான் புரிந்துலகில் அருள் விளக்கல் வேண்டும். செரியாத கரணமெலாம் செரித்தடக்கல் வேண்டும். சித்தாந்த வேதாந்த பொதுச்சிரத்தல் வேண்டும். எரியாதன் எண்ணமெலாம் இனிதருளல் வேண்டும். எல்லாம்.